சீர்காழி அருகே சென்னியநல்லூர் கிராமத்தில் தார்பாய் குடிசை வீட்டில் வாழ்ந்த ஆதரவற்ற மூதாட்டிகளுக்கு ரூபாய் 2.10 லட்சம் மதிப்பீட்டில் புதிய வீடு கட்டிக் கொடுத்த சமூக ஆர்வலர். புத்தாடை வழங்கி உணவுப் பொருட்கள் கொடுத்து புகுமனை புகுவிழாவும் நடத்திய இளைஞருக்கு மக்கள் பாராட்டு. mayiladuthurai மாவட்டம் பெரம்பலூர் கிராமத்தை சேர்ந்தவர் பாரதி மோகன். வெளிநாட்டில் பணிபுரிந்து வந்த இளைஞர் பாரதி மோகன் இப்பகுதியில் உள்ள ஆதரவற்ற, மனநிலை பாதிக்கப்பட்ட மற்றும் ஏழை மக்களின் நிலை குறித்து அறிந்து அவர்களுக்கு உதவி செய்யும் வகையில் சமூக ஆர்வலராக தன்னை மாற்றிக்கொண்டார். வெளிநாட்டு வேலையை விட்டு சொந்த ஊர் திரும்பிய பாரதி மோகன் mayiladuthurai மாவட்டம் முழுவதும் பேருந்து நிலையம் மற்றும் ஆதரவற்ற திக்கற்று சாலையில் திரியும் நபர்களை கண்டறிந்து உணவு வழங்கும் பணியை துவங்கினார். இவரது சேவையை உணர்ந்த நண்பர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களின் ஆதரவோடு கடந்த 12 ஆண்டுகளாக பல்வேறு சமூக சேவைகளை செய்து வருகிறார். குறிப்பாக ஆதரவற்ற மக்களுக்கு உணவு வழங்குவதுடன் மனநலம் குன்றி சாலையில் சுற்றித் திரிவோர்களுக்கு முடித்திருத்தம் செய்து புத்தாடைகள் அணிவித்து அவர்களின் நிலையை மாற்றி வருகிறார். இவரது சமூக சேவையின் ஒரு படியாக ஆதரவற்று ஏழ்மை நிலையிலும் வாழும் முதியோர்களுக்கு சமூக வலைதள நண்பர்களின் உதவியுடன் வீடுகளும் கட்டி வழங்கி வருகிறார். அதன்படி mayiladuthurai மாவட்டம் சீர்காழி அருகே சென்னியநல்லூர் கிராமத்தில் இடிந்து போன தார்பாய் குடிசையில் வசித்த ஆதரவற்ற மூதாட்டிகளான பூபதி, அவரது மகள் கலைச்செல்வி ஆகியோர் நிலை குறித்து அப்பகுதியைச் சேர்ந்த ஒருவர் சமூக வலைதளத்தில் பதிவிட்டார். அப்பதிவை கண்ட பாரதி மோகன் சென்னியநல்லூர் கிராமத்திற்கு நேரில் சென்று அறிந்து அவர்களுக்கு புதிய வீடு கட்டிக் கொடுப்பதாக உறுதியளித்தார். இதனை அடுத்து தன்னுடைய சக நண்பர்கள் மற்றும் சமூக வலைதள நண்பர்கள் பங்களிப்போடு ரூபாய் 2,10,000 மதிப்பீட்டில் பாதுகாப்பான புதிய வீட்டை கட்டி முடித்தார். அனைத்து பணிகளும் முடிந்த நிலையில் மூதாட்டிகள் பூபதி மற்றும் கலைச்செல்வியிடம் கிராமத்தினர் முன்னிலையில் இன்று புதிய வீட்டை பாரதி மோகன் ஒப்படைத்தார். ஆதரவற்ற மூதாட்டிகளுக்கு வீடு கொடுத்ததுடன் அவருக்கு புத்தாடைகள் வழங்கி உணவுப் பொருட்கள் கொடுத்து புதுமனை புகுவிழாவையும் நடத்திய இளைஞர் பாரதி மோகனின் முயற்சி கிராம மக்களிடையே மிகுந்த வரவேற்பு பெற்றது. இதனை அடுத்து சமூக ஆர்வலர் பாரதி மோகனை அப்பகுதி மக்கள் மனதார பாராட்டினர். இதுகுறித்து பாரதி மோகன் கூறுகையில், நண்பர்கள் மற்றும் சமூக வலைதள நண்பர்கள் உதவியுடன் இதுவரை தமிழகம் முழுவதும் 8 வீடுகளை கட்டி கொடுத்துள்ளோம். மேலும் ஆதரவற்ற அவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் தேவையான உணவுப் பொருட்களையும் வழங்கி வருகிறோம். ஆதரவற்றோர் எங்கிருந்தாலும் அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து தருவோம் எனவும் தெரிவித்தார்.
என்னுடைய பேர் வந்து பாரதி மோகன். சமூக சேவகர் எஸ் பாரதி மோகன் அறக்கட்டளைன்னு சொல்லிட்டு ஒரு 12 வருடங்களாக நாங்கள் வந்து சமூக சேவை செஞ்சுட்டு வரோம். mayiladuthurai மாவட்டம் சீர்காழியிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் சென்னைநல்லூர் என்ற ஒரு கிராமம் வந்து இருக்குது. அங்கே வந்துட்டு பூபதி, கலைச்செல்வி அப்படின்னு சொல்லிட்டு இருவரும் வந்து ஒரு தார்பாய் போட்ட வீட்டில் வந்து வசிச்சுக்கிட்டு வராங்க. மழை பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும் அதே இடத்துல தான் அவங்க இருக்கிறதா வந்து இங்கே உள்ள கிராமத்தில் உள்ள மக்கள் வழியாக எங்களுக்கு வந்து தெரியப்படுத்தியிருந்தாங்க. உடனடியாக நாங்கள் வந்து அந்த இடத்துக்கு வந்து பார்க்கும்போது அவங்களுடைய வறுமையான நிலையை கண்டு அவங்களுக்கு வந்து ஒரு வீடு கட்டி கொடுப்பதற்கான முயற்சிகளை நாங்கள் வந்து எடுத்து இன்றைக்கி வந்துட்டு அவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்து அவங்களுக்கு வந்து அந்த வீட்டை அவங்க கையில் ஒப்படைச்சிருக்கோம். ஒரு திறப்பு விழா மாதிரி பண்ணி ஒப்படைச்சிருக்கோம்.
வந்து நாங்கள் வந்து தினந்தோறும் பார்த்தீங்கன்னா ஆதரவற்ற மக்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு தினமும் 200 பேருக்கு மேலே நம்ம வீட்டிலேயே சமைச்சு சாலை ஓரங்களில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து உணவு தினமும் வழங்கிட்டு வரோம். ஒரு நாள் தவறாமல் வழங்கிட்டு வரோம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம இந்த வீடு கட்டி கொடுக்கறது, அப்புறம் மனநலம் பாதிக்கப்பட்டவங்களை முடித்திருத்தம் செய்து குளிப்பாட்டி அவங்கள நம்மளை போல் தூய்மையான ஒரு மனிதனாக மாற்றி இல்லத்தில் கொண்டு போய் சேர்த்து அவங்களுக்கு ஒரு மறுவாழ்வு கொடுத்துக்கிட்டு வரோம். இது போல் வறுமையாக இருக்கக்கூடியவங்களெல்லாம் நாங்கள் வந்து நேரடியாகவே போயிட்டு அவங்க இருக்கிற இடத்த அறிஞ்சு அந்த இடத்துக்கே போயிட்டு அவங்க வறுமையை இப்போ வந்து நாங்கள் வந்து முழுமையாக தெரிஞ்ச பிறகு தான் அவங்களுக்கு இந்த வீடு கட்டுறதுக்கான முயற்சிகள் நாங்கள் எடுக்கிறோம். அது அவங்க வந்து அவங்க இடம் பட்டாவில் இருக்கா, இல்லை அவங்க சரியான இடத்துல தான் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே ஆய்வு பண்ண பிறகு தான் அந்த வீடை கட்டி கொடுக்கற முயற்சி எடுக்கிறோம். எங்களுடைய முழு நோக்கம் என்னென்னா, இந்த மாதிரி வறுமை ஏழ்மையான நிலையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களுக்கும் எங்களுடைய உதவிகள் கண்டிப்பாக இருக்கும், எங்களுடைய பங்களிப்பு இருக்கும். சமூக சேவர் பாரதி மோகன் அறக்கட்டளை வந்து முழுமையாக வந்து மக்களுக்காக மட்டுமே இயங்கப்படக்கூடியது. இது எங்களுக்காகவோ எங்கள் சுயநலக்காகவும் கண்டிப்பாக இருக்காது. இது என்னுடைய கடைசி காலம் மட்டும் கிடையாது, என்னுடைய ஆயுள் முழுக்க அடுத்த ஜென்ரேஷனும் வந்து இந்த அறக்கட்டளை வந்து மக்களுக்காக மட்டுமே பயணிக்கும்னு சொல்லிட்டு இந்த பதிவு மூலமாக நான் தெரியப்படுத்திக்கிறேன். வீட்டோட மதிப்பு வந்து கிட்டத்தட்ட ஒரு 2,10,000 வந்திருக்குங்க. அது மட்டும் இல்லை, எங்களால் முடிஞ்ச உதவிகளும் அவங்களுக்கு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வருவோம். ஏன்னா வந்து மாதம் மாதம் அவங்க வந்து அரிசி மல்லிகை பொருள் எல்லாம் கேட்டிருக்காங்க, அவங்க சமைச்சு சாப்பிட்றதுக்கான உதவிகள் கேட்டிருக்காங்க. அதையும் நாங்கள் வந்து தொடர்ந்து பயணிப்போம். இப்போ நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 வீடு கட்டி கொடுத்துருக்கோம். அவங்க 8 வீடு கட்டி கொடுத்தது மட்டும் இல்லாமல் அவங்கள நாங்கள் மாதம் மாதம் போயிட்டு அவங்க சாப்பிட்றாங்களா, அவங்களுக்கு என்னென்ன தேவையோ நாங்கள் செஞ்சு கொடுத்துட்டு தான் வந்துகிட்டு இருக்கிறோம். இது தொடர்ந்து எங்களுடைய பயணங்கள், எங்களுடைய உதவிகள் வந்து கண்டிப்பாக அந்த மக்களுக்கு, ஏழ்மையான மக்களுக்கு இருக்கும். அதே போல் இந்த இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பூபதி கலைச்செல்வி வந்து